இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இதுக்கு என்னென்ன பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இதுலேயே வந்து 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். நம்ம மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காயை பார்த்திங்கன்னா நான் காம்போட இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். பாதி வரைக்கும் அரிஞ்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி இதுக்குள்ளே வந்து இந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே நல்ல மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கரைச்சி இது பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றணும். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா பிறண்டு வரணும். அதுக்காக வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் போட்டு கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம். இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா ஊறிடுச்சு. இதை இதுக்குள்ளே போட்டு நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி வைக்கணும். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் பிரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச மீதி மசாலாவையும் இதில் ஆட் பண்ணி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும்.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதில் வந்து நான் கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், ஆல்ரெடி வந்து காரத்துக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணி தான் மசாலா அரைச்சோம். நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய கொஞ்சம் பத்தலை. அந்த புளியோட பச்சை வாசம் போயிடணும். இப்போ புளியோட பச்சை வாசம் போயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே ஊற்றிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இப்போ தேங்காய் பால் ஊற்றி 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம நல்லெண்ணெயில் தான் இதை வந்து செஞ்சுருக்கோம். புளிக்குழம்புனாவே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்கான இதில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.